ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் என்ன நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதமானது முடிஞ்சு தமிழ் மாதமான ஆடி மாதம் பிறந்திருக்கு. ஸோ புதிதாக பிறந்திருக்கக்கூடிய எந்த ஒரு மாதமாக இருந்தாலுமே கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்குமே மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் தற்போது இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அம்மன் வழிபாடு செய்யறதுக்கு உரிய மாதம். ஆடியும் அம்மனையும் வந்து பிரிக்கவே முடியாதுங்க. ரொம்ப வந்து சிறப்பான ஒரு மாதம் தான் இந்த ஆடி மாதம். இறை வழிபாடு செய்வதற்குரிய மாதமாகவும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான பண்டிகைகளுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதில் ஆடி அமாவாசை குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னே சொல்லலாம். ஜூலை 15 இன்னிலேருந்து ஆடி மாதம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15 வரை இருக்கக்கூடிய காலம் ஆடி மாதம். இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு பல விஷயங்கள் நல்ல ஒரு மாற்றங்களை தாங்க கொடுக்க போகுது. ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது ஆனிலேயே பார்த்திங்கன்னா சனி வக்ரகதி வந்து ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதம் முழுக்க சனி பகவான் வக்ரகதியில் தான் இயங்க போகிறாரு. ஜூலை 12லேருந்து நவம்பர் 27 வரைக்குமே சனி வக்ரகதியில் தான் இருக்க போகிறாருங்க. சூரிய பகவான் ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கடகத்துக்குள்ளே போய் பிரவேசிக்க போகிறாரு. ஸோ இந்த இடத்துல புதனும் வந்து இருக்கிறாங்க. ஜூலை 28ஆம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவான் கேதுவிடமிருந்து தப்பிச்சு கன்னியின் வீடான புதனுடைய வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் பார்த்திங்கன்னா பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரும். இது நாள் வரைக்கும் நீங்கள் வாய்ப்புக்காக காத்திருந்திருக்கலாம், வாய்ப்புகளை தேடி நீங்கள் எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கலாம். ஆனால் இனி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தை தேடி உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. ஏன்னா ராசிநாதன் உங்களுடைய ராசியில் வலுவாக வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் ஜூலை 24ஆம் தேதியிலிருந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் வீடான சுக்கிரன் குருவோடு இணைந்து அமரப்போகிறாரு. ஸோ வாழ்க்கையில் இது உங்களுக்கு சிறப்பான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அதே போல் ரிஷபராசியில் சந்திரன் உச்சமடையக்கூடிய ஒரு டைமிங்காக இருக்குது. அதனால் அவருடைய வீட்டில் சூரியன் அமரக்கூடிய இந்த ஒரு மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதாவது இந்த ஆடி மாதத்தில் தான் மிக மிக பெரிய யோகங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு வந்து கிடைக்க போகுது. செயல், வாக்கு, செல்வாக்கு இப்படி எல்லாமே வந்து உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியில தான் போய் முடிவடைய போகுது. அதோட கேது பார்த்திங்கன்னா 4வது இடத்துல இருக்கிறாங்க. ஸோ 4ல் கேது இருக்கிறதுனால சுகஸ்தானத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுமே தவிர சனி, ராகு, குரு, சுக்கிரன் அப்படின்னு எல்லா கிரகங்களுமே நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. ஸோ நல்ல வலுவான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. 3, 2, 1 இந்த இடமெல்லாம் வலுந்து இருக்கிறதுனால நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் பயப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றுமே வந்து நடக்க போகிறது கிடையாது. சூழ்நிலைகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்க போகுது. இந்த ஆடி மாதத்தை நீங்கள் பல வகையில் மாற்றங்கள் நிறைந்த மாதமாகவே வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பான காலமாக இருக்கும் அப்படின்றத பாருங்களேன். ரிஷபராசி நேயர்களுக்கு பல நாள் பட்ட கஷ்டங்கள், காயங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு தருணத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க. உங்களுடைய கடினமான உழைப்பு, உண்மையான செயல்பாடு, நீங்கள் செய்யக்கூடிய செயலில் நேர்மை, இது எல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் யாருக்காகவும் பயப்படவே தேவையில்லை. என நினைத்தது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நேரம்தான். ஜூலை 15லேருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக நடக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இரண்டாவது வீட்டில் ராசிநாதன் இருக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பண வரவுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. பழைய பாக்கிகள் எதெல்லாம் நீங்கள் வரணும், எதெல்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வந்து பெறுவீங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடக்குமா அப்படின்னு நினச்சி பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து நடக்க ஆரம்பிக்கும். வண்டி வாகனங்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தீரும். வீடு தொடர்பான விஷயங்கள்லையும் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து தீரப்போகுது. ஸோ இதனால் வரைக்கும் உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகளாக இருக்கோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ தீர ஆரம்பிக்க போகுதுங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே வந்து அதிகமாக போகுது. தொட்ட காரியங்கள் அனைத்துமே வந்து துலங்கி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாங்க இருக்குது. நீண்ட நாட்களாக நான் இந்த பதவி உயர்வுக்காக தான் காத்திருந்தேன், இவ்வளோ நாளாக நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், எனக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடைக்கல, உயர்வுகளும் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய மன குமுறல் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து கேட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் அவ்வளவு அம்சமாக இருக்குது. ஸோ நீண்ட நாட்களாக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ உழைக்காமல் எதையும் வந்து எதிர்பார்க்கக்கூடாதுங்க. உங்களுடைய உழைப்பை முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உழைப்பு இருக்கணும், நேர்மை இருக்கணும், உங்களுடைய சிந்தனையிலையும் சரி செயல்லையும் சரி தூய்மை இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். வேலைக்காக நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து கிடைக்கும். ஸோ அதெல்லாம் செஞ்சு முடித்து சீக்கிரமாக எல்லாருடைய கடனையும் அடைக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான நேரம், ஒரு சோர்வில்லாத ஒரு வாழ்க்கை இப்போ நீங்கள் வாழ போகிறீங்க. சோர்வில்லாத வேலையாகவும் உங்களுக்கு வந்து இருக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் அதற்குரிய நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம், கைகூடி வரும். செவ்வாய் பார்த்திங்கன்னா கன்னிக்கு பயிற்சியாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறதுனால திருமண தடைகள் வந்து நீங்கும். அதனால் இந்த டைமில் நீங்கள் நல்ல வரன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தேடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சரியான ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுக்குரிய நேரம் வந்துடுச்சு. கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களும் பயப்படாமல் இந்த டைமில் முயற்சி எடுங்க. ஆடி மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்யாணம் தாங்க பண்ணக்கூடாது, ஆனால் அதற்குரிய முயற்சிகள்லாம் எடுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் எந்த முயற்சியும் கைவிட்டுறாதீங்க. அதாவது யாருக்கு என்ன எப்போ நடக்கணும் அப்படிங்கிறத காலம்தான் முடிவு செய்யும். ஸோ இப்போ ரிஷபராசினியர்களுக்கு அந்த காலமும் நேரமும் கூடி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே உங்களுக்கான வகையில் தான் நடக்க போகுது. கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒற்றுமை, அந்யோன்யம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குதூகலமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ நீங்கள் உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. உங்களுக்குரிய நல்ல காலகட்டம், உங்களை நீங்களே வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நிறைய பண்ணணும், இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிறதுக்கு முன்னாடி நமக்கு நம்ம மேலே முதல்ல அந்த ஆர்வம் இருக்கணும். நம்ம மீது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். ஸோ இதைத்தான் வந்து ரிஷபராசினியர்கள் அந்த டைமில் வந்து வளர்த்துக்கணுமே தவிர மற்றவர்கள் வந்து வாழ்த்தணும், அவங்க வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. உங்களை நீங்களே வந்து பூஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களை நீங்கள் வந்து சரி பண்ணிக்க முடியும், நம்மளால் முடியும் அப்படின்ற எண்ணத்துக்கு கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு நிறைய மாற்றங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சூரியன் வேறு மூணாவது இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ சந்தோஷம் உங்களுக்கு குறைவில்லாமல் கிடைக்கும், உச்சத்தில் வந்து கிடைக்க போகுது. நிம்மதியான மனநிலையை வந்து பெறுவீங்க. கல்வி பயிலக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 20லேருந்து 45 வயசுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி நேர்களுக்கெல்லாம் இனி பார்த்தீங்கன்னா ராஜயோகம் வந்து கிடைக்க போகுதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது. தொழில் செய்கிறவங்களாம் பயப்படாமல் செய்யுங்க. அதே 45 வயசுலேருந்து 60 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது, முன்னேற்றங்கள் இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, துணையோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள் இதெல்லாம் வந்து நீங்க போகுது. ஸோ பிரிந்த தம்பதிகள் கூட இப்போ ஒன்று சேர்ந்து வாழ்வீங்க. வீடு, இடம், குடும்பம் தொடர்பான நல்ல காரியங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். சொத்து தொடர்பான விஷயங்களும் கைகூடி வரும். ஏன்னா இந்த மாதத்தில் குருவும் சுக்கிரனும் வந்து இணைய போகிறாங்க. இதனால் பண வரவும் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்கள் மீதான தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வேலையில் திருப்தி கிடைக்கும். 60 வயதை தாண்டிட்டேங்க, இப்போ என்னங்க நடக்க போகுது எனக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் பிள்ளைங்களால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அவங்களால பணம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு முடிவெடுத்து களத்தில் நீங்களே வந்து இறங்க போகிறீங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் உச்சக்கட்டத்தில் இருக்க போகுதுங்க. லாபம் அதிகரிக்கும். ஸோ நண்பர்களும் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. நல்ல தகவல் தொடர்பானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லணும். மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க மகான்கள் ரீதியான வழிபாடுகள் செய்யுங்க. நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். கூடவே சாய்பாபா, முருகன், உங்களுக்கு பிடித்த சித்தர்கள், இப்படி யாரை வேணாலும் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை தான் வந்து கொடுக்க இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் சிறப்பாக இருக்குது. அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அம்மனுக்கே உரிய ஆடி மாதம் ரிஷபராசினியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.